எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த புது வருஷம் இவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க காத்துட்டு இருக்குன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. விருச்சிகம் கேட்டை. விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய், கேட்டின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியா வருங்க. மர்மங்கள் ரகசியங்கள் அதிகம் கொண்ட ஒரு ராசினா அது விருச்சிகம் கேட்டை தான். புத்திசாலித்தனமும் அதிகமா இருக்கும், சாமர்த்தியத்தனமும் அதிகமா இருக்கும் இவங்க கிட்ட. அதே மாதிரி கொஞ்சம் முன்கோபம் சற்று ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி துணிச்சல் சற்று அதிகம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ இவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டா பிரிச்சுக்கலாம். மே மாதம் வரைக்கும் ஒரு காலகட்டங்கள், ஜூன் மாசத்திற்கு பிறகு ஒரு காலகட்டங்களா ரெண்டாக நீங்க பிரித்து கொள்ளலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் மே மாதம் வரைக்கும் நீங்க பார்க்கும்போது குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பாருங்க. சரிங்களா? பன்னெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் தொடர்பு கொள்வார். அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனியும் பத்தாம் இடத்துல கேதுவும் இருப்பாங்க. அப்போ மே மாதம் வரைக்கும் வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா, சுய தொழில் செய்றவங்களுக்கு தொழில் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா அலைச்சல் அப்படின்ற விஷயம் இருக்கும். சரிங்களா? ஒரு மாதிரி ஒரு சலிப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இது சார்ந்த விஷயங்கள், மன அழுத்தம் சார்ந்த விஷயங்கள் பணிபுரிகின்ற இடத்துல கண்டிப்பாக உண்டு. அது வரைக்கும் நிறைய சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் குரு தொடர்பு கொள்றதுனால வீடு, மனை, வாகனம் இது போன்ற விஷயங்கள்ல வெற்றியை கொடுப்பார் இந்த குரு பகவான். அப்போ வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, அல்லது கட்டின வீட்டை வித்துட்டு இன்னொரு ஒரு வீடு வாங்குறது, இது போன்ற விஷயங்கள்லாம் தாராளமாக நீங்க செய்யலாம் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா விரயஸ்தானத்தை குரு தொடர்பு கொள்றதுனால கண்டிப்பாக ஏதோ ஒரு விரயம், ஒரு சுப விரயம், ஒரு சுப செலவு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அப்போ வீடு வாங்குறதுக்கான முயற்சியும் வெற்றியை கொடுக்கும், வீடு விற்கிறதுக்கான முயற்சியும் இந்த இடத்துல வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே இருந்து வந்து அந்த கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் குறையும். அதே போல அந்த குருபலம் இருக்கானா கண்டிப்பா குருபலம் இருக்குங்க. குரு எட்டுல மறைஞ்சா கூட குடும்பஸ்தானத்தை பாக்குறாருங்க. சரிங்களா? அதனால வந்து தாராளமாக திருமணம் செய்யலாம். சரிங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால ஒரு மாதிரி ஒரு மன சோர்வு அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். எதை எடுத்தாலும் நம்மளால முடியுமா, நமக்கெல்லாம் நடக்குமா, இது நமக்கு நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்கு, ஏன் எப்ப பார்த்தாலும் ஒரு பிரச்சனையாவே இருக்கு வாழ்க்கை அப்படின்னு யோசிக்க தோணும்.
ரெண்டாவது ஒரு சோம்பல்தனம், ஒரு மந்தத்தனம் சார்ந்த விஷயத்தை இது வந்து கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? கொஞ்சம் அதுல கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸ்டா இருந்துக்குங்க. அது மட்டும் இல்லாம நான்காம் இடத்துல ராகுறதுனால எதிர்பாயணம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். சரிங்களா? அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதற்கடுத்து இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, முதல் பகுதி உங்களுக்கு கண்டிப்பாக சுமாரான ஒரு காலகட்டமாக தாங்க இருக்கும். சரிங்களா? ஆவரேஜாக தான் இப்போ இருக்கிற மாதிரி லைஃப் வந்து போயிட்டு இருக்கும். ஆனா இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் குரு ராசிக்கு பாக்கியத்துல உச்சம் பெறுவார். சரிங்களா? விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு யோகம், மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை தருகின்ற கிரகம் குரு மட்டும்தான். ஏன்னா அவர் தான் வந்து தனாதிபதி, அவர் தான் வந்து அதிர்ஷ்டத்தையும் அவர் தான் கொடுத்தாகணும். பூர்வ புண்ணியாதிபதியும் அவர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டுக்கும் ஐந்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் பாக்கியத்துல உச்சம் பெறுகின்ற காரணத்தால நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றங்கள், பொருளாதார உயர்வு சார்ந்த விஷயங்கள், பணப்பற்றாக்குறைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இதனால் வரைக்கும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா சரியாகும். பணத்தின் மீதான பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாகும். பொருளாதார உயர்வு, பொருளாதார உய வசதி வாய்ப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக நீங்க நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்க போறீங்க. சரிங்களா? பணம் கண்டிப்பாக பல வழியில கைக்கு வந்து சேரும். சரிங்களா? ஏன்னா பாக்கியாதிபதி உச்சம். ரொம்ப நாள் அதாவது ரொம்ப காலத்து காலகட்டத்துக்கு அப்புறம் விருச்சிகத்துக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் ஆரம்பிக்க போகுது ரொம்ப நாட்களுக்கு பிறகு. நான் திரும்பவும் சொல்றது என்னன்னா, இந்த காலகட்டத்தை நல்லபடியா பயன்படுத்தி முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு நேரம் நல்ல நேரம் கைகூடி வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஜூன் மாசத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு ஏற்றத்தை நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. சனியும் குருவினுடைய பார்வைக்குள்ள வருவாருங்க. சரிங்களா? சனி குரு பார்வைக்குள்ள வர்றது ரொம்ப இங்க சிறப்பு. மூன்றுக்கும் நான்குக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் குருவினுடைய பார்வையில வர்றதுனால கண்டிப்பா முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி பழைய வண்டி வாகனங்கள், செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸை வாங்குறது, இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே வரும். அது மட்டும் இல்லாம வேலையில இருந்த அந்த பிரச்சனைகள், பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்கள் சரியாகும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே அதோடு மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இதனால் வரைக்கும் அந்த குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் ஏதாச்சும் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் அந்த சிகிச்சைகள் கண்டிப்பாக பலனளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் அதிகமாக மேற்கொள்வீங்க. ஆலயங்களுக்கு சுற்றுலா போயிட்டு வருவீங்க. நிறைய குருமாருடைய ஆசீர்வாதங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில பணம் சார்ந்த விஷயத்திலையும் சரி, பெயர் புகழ் சார்ந்த விஷயத்திலையும் சரி, குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயத்திலையும் சரி, நல்ல ஒரு ஏற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்க காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதோடு மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல ராகு ரொம்ப நல்லா இருக்கார். சரிங்களா? நான்காம் இடமான சுகஸ்தானத்துல ராகு நல்லா இருக்கிறதுனால தாயார், தாய் வழி உறவுகள் சார்ந்த வழியில, அம்மா அப்பா வழியில நல்ல ஆதாயங்கள் கண்டிப்பாக, உதவிகள் கண்டிப்பாக தேடி வரும். அவங்களால நிச்சயமாக ஒரு நல்ல காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரெண்டாவது, ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். சரிங்களா? ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக தெய்வ அனுகிரகம் உறுதியாக உண்டு. தந்தையால், அதாவது தந்தையினுடைய ஆசீர்வாதம், தந்தை, அதாவது நல்லா தெரிஞ்சுக்குங்க, அப்பா இருந்தாருன்னா அப்பாவால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்பா இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தந்தை தெய்வமாக இருந்து உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம், நல்ல வழி காமிப்பார். அதுதான் விஷயம் இந்த இடத்துல. பாக்கியத்துல குரு உச்சம் பெற்ற ராசியை பாருங்க, கண்டிப்பாக கணவனுடைய அனுகிரகம், தந்தையினுடைய அனுகிரகம் உறுதியாக உங்களுக்கு உண்டுங்க. அவங்களால் கண்டிப்பாக வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்றங்கள் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.